அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அணிதிரள்வோம் வாரீர். இடம் உளுந்தூர்பேட்டை.
அண்மை செய்தி. மைசூரு நகர மேம்பாட்டு ஆணையத்தால் பெறப்பட்ட பதினான்கு மனைகளை திரும்பி ஒப்படைப்பதாக கர்நாடக முதல்வர் சித்தராமையாவின் மனைவி கடிதம் எழுதியிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். தற்போது இந்த சித்தராமையாவின் இந்த அதிரடி முடிவிற்கு காரணம் என்ன? இது தொடர்பாக அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெரிவித்திருக்கிறார்? முழு விவரம் பாரதி ராஜா.
கண்டிப்பாக கர்நாடக அரசியலிலேயே மிகப்பெரிய ஒரு புயலை கிளப்பிய விவகாரம் சித்தராமையாவுக்கு எதிராக என்றால் அது இந்த மைசூரு மேம்பாட்டு கழகத்தின் நில முறைகேடு விவகாரம் தான். தனது மனைவி பார்வதி பெயரில் இருந்த மூன்றரை ஏக்கர் அவர் மைசூர் நகர மேம்பாட்டு ஆணையத்திற்கு வழங்கியிருந்தார். அதற்கு பதிலாக பதினான்கு மனைகளை மைசூர் நகரின் மையப்பகுதியில் பெற்றிருந்தார். இதில் முறைகேடு நடந்திருப்பதாகத்தான் தற்போது குற்றச்சாட்டு எழுந்து லோக் ஆயுக்தா போலீசாரால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இது மட்டுமல்ல, அமலாக்கத்துறையால் கூட இன்று அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த மைசூரு நகர மேம்பாட்டு கழகத்தில் நடந்த முறைகேடு தொடர்பாக. இந்த நிலையில தான் சித்தராமையோட மனைவி பார்வதி ஒரு விஷயத்தை, ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கார். அதில் தனக்கு தான் மைசூரு நகர மேம்பாட்டு ஆணையத்திற்கு சமர்ப்பித்த அந்த மூன்றரை ஏக்கருக்கு பதிலாக வழங்கப்பட்ட அனைத்து நிலத்தையும் திரும்ப வழங்குவதாக கடிதம் எழுதியிருக்கிறார் மைசூர் நகர மேம்பாட்டு கழகத்திற்கு. இது மிகப்பெரிய ஒரு திருப்பமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தனது கணவரின் நாற்பது ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் தன்னை எந்த அரசு விழாவிற்கும் அழைத்ததில்லை. அவர் முதல்வரான பிறகு அல்ல, அவர் அமைச்சராக இருந்த போது கூட அரசியல் தொடர்பான எந்த விஷயத்தையும் தன்னை சம்பந்தப்படுத்த சம்பந்தப்படுத்தியதில்லை. எனவே தற்போது தான் வழங்கிய நிலத்திற்கு பதிலாக வழங்கப்பட்ட நிலத்தின் நிலத்தின் பிரச்சனையால் அவரது அரசியல் வாழ்க்கைக்கும் அவரது நற்பெயருக்கும் களங்கம் ஏற்படுவதாக கருதி இந்த நிலத்தை திரும்பி ஒப்படைப்பதாக அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து அவரது மனைவியின் முடிவு என்றால் கூட இத்தனை நாட்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்வேன் என்று சித்தராமையா கூறி வந்த நிலையில் இன்று அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்வதாக வழக்கு பதிவு செய்து, அதாவது கர்நாடக லோக் ஆயுக்தாவால் பதிவு செய்யப்பட்ட அந்த எஃப்ஐஆர் மீது அமலாக்கத்துறையும் எஃப்ஐஆர் பதிவு செய்ததன் பின்னணியில் இந்த விஷய விவகாரம் நடந்திருப்பது ஒரு புதிய புயலை கிளப்பியிருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்த மூடா விவகாரத்தில் சித்தராமையாவுக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட உடனேயே இந்த தேர்தல் பத்திரங்கள் விவகாரங்கள் தொடர்பாக மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது கூட வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதே போல மத்திய அமைச்சர் குமாரசாமி மீதும் கர்நாடக லோக் ஆயுக்தா போலீசார் விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் தனிநபர் புகாரானது தாக்கல் செய்யப்படுகிறது. இவை அனைத்தையும் பார்க்கும்போது இது ஒரு அரசியல் விவகாரமாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அமலாக்கத்துறை ஏற்கனவே கடந்த காலங்களில் காங்கிரசின் பெரிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னென்றால் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் மத்திய அரசின் கைப்பாவைகளாக செயல்படுவதாகத்தான் காங்கிரஸ் குற்றம் சாட்டி வந்தது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை வழக்கு எஃப்ஐஆர் அமலாக்கத்துறையால் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டால் இந்த வழக்கில் சித்தராமையா கைதாகலாம், ஒருவேளை கைதானால் அவர் முதல் முதல்வர் பதவி பறி போகலாம் என்ற ஒரு சூழ்நிலையால் இந்த முடிவு அவரை அவர்கள் குடும்பத்தினர் எடுத்திருக்கலாம் என்று கூட கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த முடிவை அவரது மனைவிதான் எடுத்தாரா அல்லது சித்தராமையா அழுத்தத்தின் பேரில் அவர் இந்த முடிவு எடுத்தாரா என்பதெல்லாம் இன்னும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் இந்த முறைகேடு விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாலும் கூட இந்த விளக்கங்களை எல்லாம் லோகாயுக்தா போலீசார் ஏற்றுக்கொள்வார்களா என்ற ஒரு கேள்விதான் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே லோகாயுக்தா போலீசாரால் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் முதல் குற்றவாளியார் முதல் குற்றவாளியாக சித்தராமையாவும் இரண்டாவது குற்றவாளியாக அவரது மனைவியும் மனைவியின் சகோதரரும் அதே போல அந்த நிலத்தை அவர் சகோதரருக்கு விற்ற அந்த நபரையும் பதிவு செய்திருக்கிறார்கள் அந்த எஃப்ஐஆரில். எனவே இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் தீர்வு காண்பதற்காக அதே போல சித்தராமையாவின் முதல்வர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டதா என்பதும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் இந்த விவகாரம் முதல்வர் சித்தராமையா மீதான அந்த களங்கத்திற்கு தீர்வாகுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
முழு விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அணிதிரள்வோம் வாரீர். இடம் உளுந்தூர்பேட்டை.